எனக்கு எப்படின்னா ஒரு குழந்தைய யாராவது கொடுமைப்படுத்துறதை கூட அப்படி வீடியோவில் பார்க்க முடியாது மனசு பாரமாயிடும் சே இப்படி அடிக்கிறாங்களே ஒரு மிருகத்தை வதை செய்கிறத கூட எனக்கு பார்க்க முடியாது மனசு ஒரு மாதிரி ஆயிரும் ஆனால் நீங்கள் அந்த நியூஸ் பேப்பரில் எல்லாம் நீங்கள் உங்களுக்கும் வீடியோலாம் வந்துருக்கோம் ஒரு பையன் வந்து ஒரு பொண்ணை வந்து தப்பாக பேசிட்டான் அந்த பிள்ளைய என்ன செல்மோஷம் பண்ணான்னு தெரியலை போலீஸ் அந்த பிள்ளைய விட்டியும் அவனை அடிக்க சொல்கிறாங்க நீ சாத்து அந்த புள்ள செருப்பை கழட்டி அடி அட்டி அட்டி ஒட்டியும் அடிக்குது ஒரு நாய்க்குட்டி அடிக்கிறத கூட பார்க்க எனக்கு மனசு வராது என்னமோ அதை பார்க்கும்போது இன்னும் ரெண்டு போடு அப்போ தான் அவனுக்கு புத்தி இது எங்கேருந்து வந்துச்சு இந்த பிசாசு புத்தி எனக்கே தெரில கொஞ்சம் கூட இறக்கம் வரலாம் அந்த பையன் மேலே நீ எவ்வளோ பண்ணிருந்தால் அந்த குழந்தை ஒன்று அவ்வளோ அடிக்கும் எனக்கு எப்போவுமே போட்ட பிள்ளைங்க மேலே ஒரு சாஃப்ட் கானர் உண்டு எப்போவுமே நான் வந்து கொஞ்சம் லேடிஸ்க்கு தான் சப்போர்ட்டு நான் பிறந்ததெல்லாம் லேடிஸோட இப்பவும் கூட என் கூட எப்பயாவது இவங்க ஒரு சிஸ்டர் இருக்கிறாங்க தம்பிங்கள்லாம் எனக்கு இருக்கிறாங்க ஆனாலும் ஒரு சகோதரி என் கூட ஒட்டிக்கிட்டே தான் இருப்பாங்க வீட்டில் வேலைக்கு ஒருத்தங்க இருக்கிறாங்க ஆஃபீஸ்க்கு ஒருத்தவங்க இருக்கிறாங்க ஒரு வால் எனக்கு ஒட்டிக்கிட்டு இருந்தால் தான் என்னால் இருக்க முடியும் அது என்னுடைய நேச்சர் அப்போ அவ்வளோ இறக்க குணம் எனக்கு மனசு தாங்க முடியாத மனசு இருந்த பட்சத்திலும் நீ இப்படி பண்ணல உனக்கு இது தேவைன்ற குணம் எனக்குள்ள கூட இருந்தது நான் உணர்ந்தேன் அப்போ தவறு செய்த ஒருவர் தண்டிக்கப்படும் பொழுது நம்ம மனசுல என்ன தோணும் உனக்கு இது தேவைதான் நீ பண்ணதெல்லாம் நீ ஆடின ஆட்டமெல்லாம் கொஞ்சம் நஞ்சமா இது எல்லாத்துக்கும் பாடமா இருக்கட்டும் இது முழு உலகமே பார்க்கணும் அப்படின்னு நம்ம நினைப்போம் அதான் ஆண்டவர் கள்ளனாயினும் பிள்ளை நானும் தரும் கெட்டமைந்தின் இல்லையோ இது ஒரு பழைய பாடல் இருந்தாலும் வில்லனாயிருந்தாலும் அப்பான்னு கூப்பிட்ட உடனே அந்த ஒரு வார்த்தையில் எல்லாத்தையும் மறந்துட்டு மகனே அப்படின்னு வருகிறவர் என் தகப்பது அலே லூயா அதுதான் இறக்கம் அதுதான் கிருப இந்த கிருபை என்ன தெரியுமா இட் இஸ் என்லெஸ் அதுக்கு முடிவே இல்லை போய்கொண்டே போய்கொண்டே ஆனால் கிருவையின் காலம் முடிகிற வரைக்கும் தான் அந்த கிருமையின் காலம் முடிஞ்ச பிறகு ஆவியானவர் போயிட்ட பிறகு நம்மளுக்கு அந்த கிருபையின் கலம் நீட்டப்படுமான்னு எனக்கு தெரில அதனால இந்த காலத்தை நம்ம பிரயோஜனப்படுத்தி கொள்வோமானால் நீங்களும் நானும் பாக்கிய அல்லே லூயா அந்த தேற்று உயிர் உயிர்ப்பி கிருபை நமது பலவீனங்களை குறித்து பரிதபிக்கிற ஒரு ஆசாரியன் இந்த வரிகள் ஆசாரியனை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு தெரியாத சத்தியத்தை நான் புதுசாக சொல்ல போகிறது இல்லை பஸ்ட் ஐ பட் ஐ ஜஸ்ட் வாண்ட் டு ரிமைண்ட் யூ உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த விரும்புகிறேன் இது போல இருக்கும் ஆசிரிப்பு கூடாரம் அதில் மூணு பகுதி உங்களுக்கு தெரியும் பிரகாரம் பரிசுத்த மகா பரிசுத்த ஸ்தலம் இந்த பிரகாரத்துக்கு நம்ம எல்லாருமே போக முடியும் பரிசுத்த ஸ்தலத்துக்கு நம்மளை பரிசுத்தப்படுத்திட்டு கூட போகலாம் ஆனால் இந்த மகா பரிசுத்த ஸ்தலத்துக்கு ஆசாரியன் மட்டும் தான் போக முடியும் பாஸ்டர் அந்த பாஸ்டர்லேயும் சீட்டு போட்டு அவர் மகா பரிசுத்தமாக இருந்தால் மட்டும்தான் உயிரோட திரும்பி வருவார் எங்கேயோ கொஞ்சம் நேற்று நைட்டு வரைக்கும் பரிசுத்தமாக இருந்தால் காலையில் ஒரு பொய் சொல்லியிருந்தா கூட உள்ளே போனால் என்ன பண்ணுவார் செத்து போயிடுவார் அவர் இடுப்பில் ஒரு கயிறு கட்டி அதில் ஒரு பெல்லு டாங் டாங் டாங்கு சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கும் அதையே கட்டி தான் உள்ளே அனுப்புவாங்க இங்கேருந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க டாங்கா டாங்கா டாங்க கேட்குதா பாஸ்டர் உயிரோட இருக்கிறாரு பெல்லு சத்தம் நின்றுச்சு அக்கிரமம் பண்ணி உள்ள போய் செத்து போயிட்டார் கயிறு பிடிச்சி எழு செத்த எலிய வாழை பிடிச்சி தூக்குற மாதிரி வெளியே எடுக்க வேண்டியதா ஜீவனை ஜனங்களுக்காக பணயம் வைத்து ஜனங்களை தேவனோடு ஒப்புற வாக்குகிறவன் ஆசாரியர் அலே அந்த வேலையை யாரு தருமா செஞ்சா ஏசு கிறிஸ்து நீங்க பாத்தீங்கன்னா உலகம் தோன்றினது முதல் ஏசு கிறிஸ்து பூமியில மனுஷனா வெளிப்படுற வரைக்கும் நேச்சராகவே இந்த மனுஷனுக்கு ஆண்டவரை தேடுகிற தேடல் என்பது கொஞ்சம் கம்மி தான் இந்த மாதிரி ஆண்டவருடைய ரத்தத்தினால் கழுவப்பட்டு அன்பை ருசி பார்த்து போதகிற போல நம்மளை ஊக்குவித்து வழி நடத்துகிறவர் இருக்கிறதுனால நம்ம இதுவரைக்கும் நிலை பெற்றிருக்கிறோம் பை த ஹிஸ்ட்ரி ப ஹிஸ்ட்ரியின் பிரகாரம் மனுக்குலம் தேவனை அதிகமாய் தேடுவது இல்லை ஆதாம் வாழ் தோட்டத்தில் ஆண்டவர் படைச்சி வச்சாரு தேவன் தான் அவங்கள பார்க்க வர்றார் வந்தா என்ன பண்ணிக்கிட்டாங்க ஏன் ஆண்டவர் ஆண்டவர்ற்றவைகளை செய்ய தவறும் பொழுது ஆண்டவருடைய சன்னிதானத்துக்கு தங்களை அவர்கள் விளக்கிக் கொள்ள வேண்டியதாயிற்று அப்போ மனுக்குலம் தேவனை தேடுகிற தேடல் என்பது கொஞ்சம் வந்து ரேர் தான் அப்புறம் ஏனோ சேத்துக்கு ஒரு குமாரன் பிறந்தான் அப்பொழுது மனுஷன் தேவனுடைய நாமத்தை தூழ்ந்து கொள்ள ஆரம்பித்தார்கள் அப்போ கீ ஓபனிங் வந்து ஆண்டவர் தான் பண்றாரு நோவா காலத்துல எல்லாம் பாவம் செஞ்சுருவாங்க தேவ மகிமையாற்றுவாங்க ஆண்டவருக்கு எரிச்சலை ஊட்டுவாங்க ஆண்டவர் கோவப்படுவார் அழிக்கணும்னு நினைப்பாரு அப்புறம் ஒருத்தரை ஏற்படுத்து நியாயாதிபதிகள் காலத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா கோவம் வந்து விற்று போட்டுருவார் நீதி கையில் விட்டு போட்டுருவார் எதிராளிகளை விட்டு போட்டுருவார் அவருடைய கோபம் பற்றி எரியும் அதுக்கப்புறம் அவரே இறக்கப்படுவார் அவரே நியாயாதிபதிகளை ஏற்படுத்தி ஏற்படுத்தி என் பிள்ளைங்களை என்னோட சேர்த்துரு தீர்க்கதரிசியை ஏற்படுத்தி என்னோட சேர்த்துரு ஆசாரியனை என் பிள்ளைங்களை கூட்டி சேரு சீனக ஜபாலயங்கள் அங்க கூட்டி கூட்டி சேரு நியாய பிரமாணத்தை வாசி உபதேசம் பண்ணு ஊழியர்காரர்களை எழுப்பி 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 இப்படியாக ஜன ஜன் இந்த ஜனத்தை நான் எனக்கென்று ஏற்படுத்தினேன் இவர்களின் துதியை சொல்லி வருவார்கள் வசனம் இருக்கு எப்படியாவது இந்த ஜனங்கள் என்னோடு சேர வேண்டும் என்பதில் தேவன் தான் அக்கறை காண்பித்தார் நியாயாதிபதி தீர்க்கதரிசி எல்லாரையும் ஏற்படுத்தி டோட்டல் ஃபெடப் ஒரே ஒரு புள்ள வச்சிருக்கிறார் தமது சொந்த குமாரனை ஜீவ பலியா ஒப்பு கொடுப்பேன் அனுப்புறார் அந்த பிரதான ஆசாரியன் ஆசாரியருக்களுக்கெல்லாம் ஆசாரியன் ஜீவன தியாக பலியா ஒப்பு கொடுத்து நம்ம கூட ஒப்புறவாக்கி இருக்கிறான் இனி யாரும் அசைக்க முடியாது சொல்லலாம் ஆட்ட முடியாது எல்லாரும் சொல்லுங்க ஒரு மாதிரி பாக்குறாங்க என்ன சூழ்நிலை சொல்லுங்க ஆட்ட முடியாது அசைக்க சொல்லுங்கப்பா வியாதி பலவீனம் எதிரான மனுஷர்கள் எதிர்மறையான சூழ்நிலைகள் ஏதோ சுனாமியா வந்த கூட வசிக்க முடியாது அவருக்குள்ள நான் மூன்ற கட்டப்பட்டு இருக்கிறேன் பாடுவோமா எனக்காக பரிதவிக்கிற ஆசாரியர் ஏற்ற வேளையில் உதவி செய்கிறவர் പരിതവിക്കും മിക പെരിയുതവിനേറ്റും കൃവയതേ കൃപാസനം വന്ന് നിൽക്കേ

இலாத மாறாத கிருவைற்றும் கிருவை உயிர் விக்கும் கிருவை விலகாத மாறாத ஒரு விசை தேற்றிடும் கிருவை எஸ் லாடி

பார்த்து கொண்டிருப்பது உங்கள் ஜாய் டிவி உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும்